அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ மே 1ஆம் தேதி பிறந்துருச்சு. கடுமையான கொடுமையான வெயில் அடிக்குது. இந்த வெயில் வந்து பலருக்கும் வந்து உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையெல்லாம் உருவாக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. காரணம் வந்து வெப்ப அலை வந்து அதிகமாகிருச்சு. சமீப காலங்களில் வந்து சதம் அடிச்சிச்சின்னு சொல்லுவாங்க, 100% 100 டிகிரி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பல மாவட்டங்களில் 106, 108, 110 டிகிரி வரைக்கும் இந்த வெயிலுடைய தாக்கம் இருக்கிறதுனால அப்படியே அனலாக அடிக்குது. இது வந்து எந்த வகையான சிரமங்களையும் கொடுமைகளையும் உயிருக்கு ஆபத்துகளையும் ஏற்படுத்தும். குறிப்பாக பெண்களுக்கும் இன்னும் மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிற விளக்கங்களை வந்து டாக்டருக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையாக சொல்லியிருக்காங்க. அது எப்படிப்பட்டது, என்ன நம்மளுக்கு அந்த விளைவுகளை ஏற்படுத்துங்கிற விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வழமையாக வந்து ஏப்ரல் மே மாதங்களில் வந்து வெயில் காலம் வந்து பரவலாக நம்மளுக்கு வர்றது வாடிக்கை தான். ஒவ்வொரு வருடமும் சொல்லுவோம், ஆகா இது வரைக்கும் இருந்ததை விட இந்த வருஷம் அதிகம்னு சொல்லுவோம். இப்படி சொல்லி சொல்லி பழக்கப்பட்ட நமக்கு இந்த வருஷம் உண்மையாகவே மிக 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 கொடுமையான வெயிலுடைய தாக்கம் இருக்குது. இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து ரொம்ப, அதாவது ரெட் அலர்ட்டு, எல்லோ அலர்ட்டுன்னு பல மாவட்டங்களில் வந்து அலர்ட்டு விடக்கூடிய அளவுக்கு இதோடைய வெப்பத்துடைய தாக்கம் அதிகமாகிருச்சு அப்படின்னு சொல்லி பரவலாக வந்து இப்போ வானிலை ஆராய்ச்சி செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது. இதோடைய விளைவு என்ன ஆகுன்னா, பெரும்பாலும் பெண்கள் தான் இதில் பாதிக்கப்படுவாங்க. அதில் குறிப்பாக வந்து இந்த பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலங்கள் இருக்கும். அந்த மாதவிடாய் காலங்களில் வந்து அவங்களுக்கு அதிகமான இரத்தப்போக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இரத்தப்போக்கு அதிகமாக போகிறப்ப அவங்க உடலில் வந்து நீர்ச்சத்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த நீர்ச்சத்து குறைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், மயக்க நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சில கிருமி நாசினிகள் தொற்று, நீர் தொற்றுகள், சிறுநீர் தொற்றுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் இந்த வெயில் காலங்களில் அம்மை போன்ற சில தொற்றுக்கள்லாம் வரும்ல, இதெல்லாம் இந்த வெப்பத்துடைய உச்சத்திலான வர்றது தான். அதனால் குறிப்பாக இந்த பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து தாங்களுக்கு வந்து அந்த நீர்ச்சத்து குறையாமல் மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்போ அதுக்கு அவங்க என்ன செய்யணும்னா, சுரைக்காய், பூசணிக்காய் பழ வகைகளை வந்து அவங்க அதிகமாக உணவில் சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாள் ஒன்றுக்கு வந்து அவங்க வயசுக்கு எடைக்கு தகுந்த மாதிரி தண்ணீர் குடிக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு பெண் வந்து 60 கிலோ எடை இருக்காங்கன்னு வச்சுங்க. அந்த 60 கிலோ இருக்கிற பெண் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு 10 கிலோவுக்கு 1 லிட்டருங்கிற வீதம் 60 கிலோ உள்ளவங்க 3 லிட்டரு டு 3.5 லிட்டரு ஒரு நாள் ஒன்றுக்கு குடிக்கணும். சரி, ஒரு 40 கிலோ எடை உள்ள பெண் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணணும், 2 லிட்டருக்கு ஒரு 2 டு 2.5 லிட்டர் தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு குடிக்கணும். ஒரே நேரத்தில் வச்சு குடிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நிறந்து பரவலாக சாப்பிட்ணும். அப்போ நீர் சத்து குறையாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வயதான பெண்கள், இந்த வயதான முதிய பெண்கள் இருக்காங்க, முதியோர்கள் இருக்காங்கல்ல, 70 வயது 80 வயது தாண்டிய முதியவர்கள், அவர்களுக்கு இது மாதிரி நீர் சத்து குறைஞ்சிட்டா அவங்களோட பலகீனத்தால் வந்து அவங்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவர்களும் இந்த நீர் அருந்துறதையும் இந்த சுரைக்காய், பூசணிக்காய், பழ வகைகளை போன்ற ஜூஸ் வகைகளெல்லாம் உணவில் சேர்த்துக்கணும். அப்படி ஜூஸ் வகையில் சேர்க்குறப்ப சர்க்கரை போடாத, இனிப்பு போடாத அளவுக்கு முடிந்த அளவுக்கு அந்த ஜூஸ் வகையில் சாப்பிட்டா அது ஆரோக்கியமாக இருக்குங்கிற தகவலை சொல்கிறாங்க. இதுக்கு மேலே ஒரு படி போயிட்டு கர்ப்பிணி பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து நிச்சயமாக வந்து என்ன பண்ணணும், அவங்க ரொம்ப கவனமாக இந்த நீர்ச்சத்து விஷயத்தில் இருக்கணும். காரணம் வந்து அவங்களுக்கு கர்ப்பிணி பெண்கள் பனிக்குடம்னு ஒன்று இருக்கும். அந்த பனிக்குடத்தை பாதுகாக்கிறதுக்கு நீர்ச்சத்து தான் முக்கியம். அப்போ உடலில் உள்ள நீர்ச்சத்து அல்ல நீருடைய அளவு குறைஞ்சா பனிக்குடத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டு கர்ப்பத்தில் இருக்க குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் தாய்க்கும் அது வந்து விபரீதங்களை ஏற்படுத்திருங்க. என்ன சொல்கிறாங்க, நிச்சயமாக அந்த கர்ப்பிணி பெண்களை என்ன பண்ணணும், இது மாதிரி காய்கறிகள் சுரைக்காய், பூசணிக்காய் போன்ற நீர்ச்சத்து உள்ள காய்கறியை வந்து அதிகமாக பயன்படுத்தணும். அதே மாதிரி மோர் சாப்பிட்றது, இளநீ சாப்பிட்றது, ஜூஸ் வகைகளை வந்து பல வகை ஜூஸ் வகைகளை வந்து முடிந்த அளவு சர்க்கரை இனிப்பு இல்லாமல் சாப்பிட்டு பழகிறது, இப்படி நிறையா அவங்க வந்து ஈடுகட்டி தன்னுடைய அந்த நீர்ச்சத்தை மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்குன்னு சொன்னால், முதல் சொன்ன மாதிரி ஒரு 60 கிலோ எடையுள்ள ஒரு பெண்மணி வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு 3 to 3.5 litre தண்ணீர் நிச்சயமாக குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இளநீர், மோர், பழச்சாறு இது மூணையுமே அவசியம் வந்து அவங்க அதிகமாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தலைன்னா அது வந்து அந்த அவங்களுடைய பனிக்கட்டிக்கு மட்டும் இல்லாமல் அவருடைய உயிருக்கும் குழந்தைகளுக்கு உயிருக்கும் உள்ள ஆபத்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரும்பாலும் ஆண்கள் இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பெண்கள் வந்து நடைபயிற்சி வளமையாக போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி நடைபயிற்சி போகக்கூடிய அந்த பெண்கள் வந்து இந்த கர்ப்ப காலங்களில் வந்து நடைபயிற்சி போகாமல் இருக்கிறது நல்லதுங்கிறாங்க. காரணம் வந்து இவங்க வெளியில் போகக்கூடிய சூழ்நிலையில் இவர்களுடைய உடலில் வந்து இயற்கையாக ஒரு வெப்பம் ஏற்படும், அதிகமான வியர்வைகள் வெளியேற காரணமாயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க நீர்ச்சத்து குறைந்தால் இவங்களுக்கு வந்து என்ன ஆகும், அது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து நடைப்பயிற்சியை குறைத்து கொள்வது நல்லது. அதே மேலே மலை ஏறுவது போன்ற உயரமான இடங்களுக்கு அவங்க செல்றதையும் தவிர்த்துக்கிறது நல்லதுங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக கடைபிடிச்சோம்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் இந்த மதிய வேளை ஒரு மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் உச்சபட்ச உச்சி வெயில் அடிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நேரங்களில் வந்து பெரும்பாலும் ஆண்கள், பெண்கள், முதியோர்கள், கர்ப்பிணிகள் யாராக இருந்தாலும் வெளியில் போக வேண்டிய அவசியமான சூழ்நிலை வந்தால் ஒழிய வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லதுங்கிற ஒரு தகவலையும் சொல்கிறாங்க. ஆக இந்த மருத்துவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் வந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக உள்ள முக்கியமான தகவலுங்கிறதுனால இதை நம்ம கடைபிடிச்சி நிச்சயமாக நல்ல வாழ்வு வாழணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த உலகத்தில் நீண்ட நெடுங்காலமான நாட்கள் வாழ முடியும். காரணம் வந்து நம்முடைய உடலில் ஏதாவது ஒரு காரணத்தால் ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் அதனுடைய பக்க விளைவுகள் அடுத்தடுத்து தோன்ற ஆரம்பிச்சிடும். அப்போ அதையெல்லாம் நம்ம ஜமாளிக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டு சிரமப்பட்டு வீணான கஷ்டப்படுறது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவோடு அலையக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதை தவிர்க்கணும்னா என்ன செய்யணும், இந்த மருத்துவர்கள் சொல்லக்கூடியதை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக கேட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் இன்றைக்கி பெரும்பாலான வலைதளங்கள்லையும் இந்த தொலைக்காட்சிகளையும் வந்து மருத்துவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதவிடாய் காலங்கிறது மிக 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 முக்கியமானது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு என்னாகும், உடலிலிருந்து அந்த இரத்தப்போக்கு வெளியாகிறப்ப அந்த உடல் பலகீனம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக அந்த நீர்ச்சத்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கர்ப்பிணி பெண்கள் தானே இருக்கணும், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அந்த இளவயது பெண்களும் சாதாரணமாக இருந்துடக்கூடாது. அவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத ரொம்ப கண்ணும் கருத்தமாக இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, அவர்கள் என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலும் விளையாட்டில் மிகுதியாக இருப்பாங்க. நீர் வறட்சி தரக்கூடிய விளையாட்டுகளையும் அது போன்ற உணவுகளையும் அவங்க சாப்பிட்றதுனால என்ன ஆகும், அவர்களுக்கு இயற்கையான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த குழந்தைகளும் அது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிராமல் அவர்களுக்கு தகுந்தவாறு அந்த நீர்ச்சத்துக்கு உரிய அந்த ஜூஸ் வகைகளையும் பழம் வகைகளையும் காய்கறிகளையும் நம்ம வந்து கொடுக்கறதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி எல்லா விதமான சூழ்நிலையிலும் நம்ம கவனித்தால் நமக்கு வந்து சிரமம் தவிர்க்கப்படும், மருத்துவ செலவு இல்லாமல் இருக்கும், நல்ல வாழ்க்கை வாழலாங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்கிறோம். இந்த தகவலை வந்து நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போன்ற நல்ல அரிய செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.